ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஜயா எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டதுனால கோவத்தோட வீட்டுக்கு வந்து ரோகிணி கிட்ட விசாரிக்கிறாங்க. ரோகிணி, இல்ல ஆன்ட்டி, எனக்கு இதெல்லாம் தெரியாது, அவங்க நல்ல நகைன்னு சொல்லிதான் ஆன்ட்டி என்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு ஒன்னும் தெரியாதவங்க மாதிரி ரோகிணி பேசுறாங்க. முத்து உடனே, என்ன பார்லருமா, அத வாங்கும் போதே சந்தேகம் வந்திருக்கலாமே, எப்படியும் ஒரு 3-4 லட்சம் ரூபாய் மதிப்பு பெறும் அந்த நகை, அத 1 லட்சத்துக்கு எவனாவது விப்பானா? அப்படி ஒருத்தன் விக்கிறானா அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்குன்னு நீ யோசிச்சிருக்க வேணாம். முத்து, உங்களை யாராவது கருத்து கேட்டாங்களா? எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி வராதீங்க முத்து அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஸ்ருதி உடனே, என்ன ரோகிணி, அவரு கரெக்டா தானே சொன்னாரு, இப்ப எதுக்காக முத்துவ திட்டுறீங்க? ஆமா, நீங்க எதுக்காக இப்ப ஆன்ட்டிக்கு நகை வாங்கி கொடுத்தீங்க? இப்படி எங்கேயாவது போய் அசிங்கப்படட்டும்னு பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. விஜயா உடனே அப்படியே ரோகிணியை திரும்பி பாக்குறாங்க. ரோகிணி சுதாரிச்சுக்கிட்டு, ஸ்ருதி என்ன இப்படி பேசுறீங்க? ஆன்ட்டி போய் அவமானப்படணும்னு நான் நினைப்பனா? ஆன்ட்டி எனக்கு அம்மா மாதிரி, நீங்க உங்க அம்மாவை கூட அவ்வளவு மரியாதையா நடத்த மாட்டீங்க. ஆனா நான் எங்க அம்மாவை விட உயர்வா நினைக்கிறேன் ஆன்ட்டிய, அவங்க அசிங்கப்படணும்னு நான் நினைப்பனா? ஏன் ஸ்ருதி இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் பார்லருமா ஒரு பூவை தூக்கி காதுல வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், நீ என்னமோ முள முளமா காதுல பூ சுத்துற, எங்க அம்மாவுக்கே காதுல பூ சுத்துறியா அப்படின்னு முத்து கேக்குறாங்க. ஸ்ருதி உடனே, ஆமா முத்து, ரோகிணி பேசுறத பார்த்தா ஆன்ட்டிய காக்கா பிடிக்கிற மாதிரியே இருக்கு. ஐயோ பலகுரலே, உனக்கு இன்னுமா புரியல? அம்மாவை காக்கா பிடிச்சு அவங்களோட பழைய நிலைமைக்கு திரும்பலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பொய் சொல்லி ஒரு தடவை மாட்டிக்கிட்டாங்கல்ல, அத சரி கட்டதான் இந்த நகையே அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோகிணிக்கு கோவமா வருது. ஸ்ருதி, முத்து சொல்ற மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. ரோகிணி, இப்ப எதுக்காக ஆன்ட்டிக்கு நகை வாங்கி கொடுத்தீங்க? முத்து சொல்றது கரெக்ட் தானே? எனக்கு நீங்க நகை வாங்கிட்டு வந்த அன்னைக்கே தெரியுமே. என்ன ஸ்ருதி நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க யாராவது ஆன்ட்டிக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கீங்களா? என்ன எங்க அம்மா மாதிரி நினைச்சு கொடுத்தேன்னு சொல்றேன், அப்படி திரும்ப திரும்ப பேசுறீங்க. நீங்க வேணா பணக்கார வீட்டுல இருக்கலாம், ஆனா மீனா எப்பவுமே ஒரு கிஃப்ட் கொடுத்தது இல்ல, ஒரு முளை பூ கூட கொடுத்தது இல்ல. மீனா எந்த வசதியும் இல்லாத வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, அதனால அவங்க கிஃப்ட் கொடுக்கல. நீங்க வசதியான வீட்டுல இருந்து தானே வந்தீங்க, நீங்களாவது கிஃப்ட் கொடுத்தீங்களா? எனக்கு ஆன்ட்டிய ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் ஆன்ட்டிக்காக நகை வாங்கிட்டு வந்தேன். அது இவ்ளோ பெரிய பிரச்சனையில வரும் எனக்கு என்ன தெரியும்? ஸ்ருதி உடனே, போதும் நிறுத்துங்க ரோகிணி. மீனா வசதி இல்லாத வீட்டுல இருந்து வந்தாலும் ஆன்ட்டிக்காக அத்தனை வேலையும் செய்யறாங்க, வீட்டுல இருக்க அத்தனை பேருக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுவே ஆன்ட்டிக்கு மீனா செய்யற பெரிய கிஃப்ட். தினம் தினம் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆன்ட்டி காஃபின்னு கேக்குறாங்க, தண்ணின்னு கேக்குறாங்க, சாப்பாடுன்னு கேக்குறாங்க. ஒரு சர்வெண்ட்டுக்குரிய மரியாதை கூட இல்ல. இருந்தாலும் மீனா சகிப்புத்தன்மையோட எல்லா வேலையும் செய்யறாங்க. மீனா ஆன்ட்டி மேல வச்சிருக்க அன்பு பாசத்தினால்தான் செய்யறாங்க. நீங்க மீனாவை எந்த குறையும் சொல்ல தேவையில்ல. நீங்க இப்ப ஆன்ட்டி மாட்டி அசிங்கப்படணும்னு பிளான் பண்ணி திருட்டு நகையை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அப்போ நீங்க திருட்டு நகையை வாங்கி கொடுத்தீங்களா இல்ல நீங்களே நகை திருடிட்டு வந்தீங்களா? இதெல்லாம் ஆன்ட்டிக்கு தேவைதான். ஓசியில நகை கிடைக்குதுன்னு வாங்கி போட்டுக்கிட்டாங்கல்ல, அதெல்லாம் தேவைதான் அப்படின்னு ஸ்ருதி பேசுறாங்க. ஸ்ருதி போதும் நிறுத்துங்க, என்ன இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? ஒண்ணுமில்லாத வீட்டுல இருந்து வந்த மீனாவுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு ரோஹிணி பேசின உடனே ஸ்ருதி வேகமா போய் ரோஹிணி கன்னத்துல ஓங்கி ஒரு அறை. மீனாவை பத்தி இனிமே ஏதாவது தரக்குறைவா பேசுனீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான், பல்ல கழட்டி கையில கொடுத்துருவேன். நான் ஒன்னும் சும்மா சொல்ல மாட்டேன், நிஜமா செய்வேன். மீனா மாதிரி பொறுமையா அமைதியா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. மீனா என்னோட சிஸ்டர் மாதிரி. மீனாவை அவமானப்படுத்தினா பாத்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். மீனா பாட்டுல இருக்காங்க, அவங்க எதுவுமே பேசல. பேசுறதுன்னா என்னைய பேசுங்க, நீங்க எதுக்கு மீனாவை பேசுறீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. விஜயா, அண்ணாமலை, முத்து எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி கண்ணத்தை புடிச்சுக்கிட்டு ஸ்ருதியவே முறைச்சு பாத்துட்டு இருக்காங்க. முத்து ஒரு நிமிஷத்துல அப்படியே கிளாப் பண்றாரு. பழகுருளே அப்பா என்ன பேச்சு, என்ன டைலாக்கு, என்ன அடிமா, சூப்பரா இருக்குது. நீ மட்டும் அடிக்க ஒரு நிமிஷம் தாமதமா இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் இறங்கி இருக்கணும். ஆனா என்ன அண்ணியா போச்சு, அடிக்க முடியாது. ஆனா பலகுரலு நீ குடுத்த குடு இருக்க சூப்பர். பார்லர் அம்மாவோட அப்பா இருந்தாரே ஒருத்தர் மலேசியால, அவருக்கு இங்க இருந்து கொடுத்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்துச்சு. இதெல்லாம் அடி, எங்க அம்மா வந்து அடிக்கிறாங்களே அப்படின்னு முத்து சொல்றாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.